செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். புயல் மழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் அதிதீவிர கொடூர மழை பொழிய போகிறது. இதனால் அடுத்தடுத்த மாவட்டங்களில் விடுமுறை விட போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் புயல் மழை வெளுத்து வாங்க போகிறது, என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பெரும் அளவில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக விழுப்புரம், கடலூர் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறது. மேலும் பல மாவட்டங்களில் கனமழையானது தொடர்ந்து கொட்டி தீர்த்து கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தூறல் லேசான மழையும் வந்து பார்த்திங்கன்னா பொழிந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாகை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மேகமூட்டங்கள் லேசான மழையும் தான் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக மேலும் தமிழகத்தில் படிப்படியாக அதிகரித்து கொண்டிருக்கிறது காற்றழுத்த தாழ்வு நிலை. அந்த தாழ்வு நிலை வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடை அடைய புயலாக தீவிரமாகி கொண்டால் கண்டிப்பாக பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா மழையின் பாதிப்பு தமிழகத்தை நோக்கி இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. Okay students, thank you for வாட்சிங் this video.